டிப்ஸ் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்ல ஒரு போர்ட்போலியோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாமா? ஒருத்தர்கிட்ட நீங்க டிப்ஸ் வாங்குனீங்கன்னா எதுக்காக வாங்குறீங்க? லாபம் வர்றதுக்கா? டிப்ஸ் வாங்கி எத்தனை பேர் நீங்க இங்க லாபம் சம்பாரிச்சிருக்கீங்க? பிராக்டிக்கலா முடியாது. ஒருத்தர் உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்குறாருன்னா உங்களுக்கு என்ன தேவைங்கிறதே தெரியாம டிப்ஸ் கொடுக்க முடியுமா? ஒருத்தர் ஆறு வருஷம் ஹோல்ட் பண்ற கஸ்டமருக்கு கொடுக்குற டிப்பும் ஆறு மாசம் மட்டும் ஹோல்ட் பண்றவனுக்கு கொடுக்குற டிப்பும் வேற வேறையா தானே இருக்கும். உங்களோட எய்ம் வந்து பத்து வருஷத்துல ஒரு லட்சியத்தை அடையிறதுக்காக நீங்க டிப்ஸ் வாங்குறீங்களா, பத்து நாள்ல சம்பாதிக்கிறதுக்காக டிப்ஸ் வாங்குறீங்களான்னு தெரியாம ஒருத்தர் டிப்ஸ் கொடுத்தாருன்னா அது எப்படி ஜெயிக்க முடியும்? ஒன் Million Dollar வெல்த்தை மேக் பண்ணணும்னு வந்த நீங்க என்டிபிசில முப்பது பர்சன்ட் சம்பாரிச்சோம், ரிலையன்ஸ்ல இருபது பர்சன்ட் சம்பாரிச்சோம், உங்க லட்சியத்தை அடைய முடியுமா? முடியாது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு உங்களுக்கான போர்ட்போலியோவை நீங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுதான். இந்த மாதிரி டிப்ஸ் வாங்கி நிறைய பேர் வந்து பணத்தை இழந்திருக்காங்க. எல்லாருமே மார்க்கெட்ல அன்னைக்கு டிப்ஸ் கொடுக்குற பல பேர் அன்னைக்கு மார்க்கெட்ல எது ஃபேமஸான ஸ்டாக்கோ உடனே எது லாபம் வருமோ அதை மட்டும் தான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. பத்து வருஷத்துல பல மடங்கு வெல்த்தை மேக் பண்ற ஸ்டாக்கை அவங்க வந்து டிப்பா உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்க வந்து பத்து வருஷம் ஹோல்ட் பண்ற கஸ்டமரா பத்து நாள்ல வித்துட்டு போற கஸ்டமராங்கிறது அந்த டிப்ஸ் கொடுக்குறவங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது, அவங்களோட எய்ம் வந்து தினம் தினம் டிப் கொடுக்கறது தான். அவங்களோட எண்ணம் பத்து நாளைக்கு ஒருக்கா நிறைய டிப்ஸ் கொடுக்கறது தான் இருக்கும். அப்போ ஒரு மாசத்துக்கு பதினஞ்சு இருபது கம்பெனியை வந்து வாங்குங்கன்னு சொல்றவங்க இந்த இருபது கம்பெனி வாங்கி நீங்க பத்து வருஷம் வச்சிருப்பீங்களா இல்ல பத்து நாள்ல வித்துட்டு போவீங்களான்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்க அன்னைக்கு எது ஹாட் ஸ்டாக்கோ அதை மட்டும் உங்ககிட்ட கொடுத்துட்டு விலகி போயிருவாங்க. இது வந்து எந்த வகையான வெல்த்தையும் மேக் பண்ணாது.
மேலும் விவரங்களுக்கு எங்களது SEBI பதிவு பெற்ற முதலீட்டு ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுங்கள். பங்குச்சந்தை முதலீடுகள் சந்தை அபாயத்துக்கு உட்பட்டவை. முதலீடு செய்யும் முன் முதலீட்டு ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டு முதலீடு செய்யவும்.